Welcome to EDUSPRINTACADEMY. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம ஜியு போப் அவர்களை பற்றி பார்த்தோம், சரிங்களா? அப்போ இன்னைக்கு வீரமாமுனிவர் அவர்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம், சரிங்களா? ஆனால் வீரமாமுனிவரை மட்டும் பார்க்காம அதில் ஒரு சில ஷார்ட்கட்ஸ், அதாவது பார்த்தோம்னா ஷார்ட்கட்ஸ் அப்படிங்கிற சொல்லியிருக்கோம். என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரமாமுனிவரை பற்றி ஃபுல்லாக ஷார்ட்கட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது வீரமாமுனிவருடைய நூல்கள் இருக்கும், சரிங்களா? ஒரு நூல்கள் ஒரு ஏழு, மொத்தம் பத்து நூல்கள்கிட்ட இருக்கு, சரிங்களா? திருக்குறள் சேர்க்காம மீதி இருக்க ஒரு ஒரு ஒன்பது நூல்கள் இருக்கும். அந்த ஒன்பது நூல்களுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதை ஒரு கதை மாதிரி நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஆனா வீரமாமுனிவனுடைய எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, எதுக்காக இங்க வந்தாரு, என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதையும் பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா வீரமாமுனிவர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆள், சரிங்களா? அதனால அவர் சிலபஸ்ல இருக்காரு அப்படிங்கிறப்ப நம்ம தெளிவா அவர் பார்க்கணும், சரிங்களா? அதே போல முன்னாடி சொல்ற மாதிரி தான் ஜியு போப் சொன்ன மாதிரி தான் ரொம்ப வெளியில இருந்து நம்ம போல ஒரு சில விஷயங்கள் மட்டும் வெளில இருந்து போயிருக்கும், சரிங்களா? இன்னைக்கு நம்ம வீரமாமுனிவர்களை பத்தி பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ள போகலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீரமாமுனிவனுடைய காலம். வீரமாமுனிவர் வீரமாமுனிவருடைய காலம் என்னன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும், ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வீரமாமுனிவர் அவருடைய காலம், சரிங்களா? இதுல அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கான்ஸ்டானின் ஜோசப் பெஸ்கி, சரிங்களா? அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டானின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல அந்த கான்ஸ்டான் அப்படின்னா என்ன பொருள், இந்த கான்ஸ்டான் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சாமை அப்படிங்கிறாங்க. கான்ஸ்டான்னா என்ன பொருள்னா அஞ்சாமை. இது எந்த மொழியில அஞ்சாமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி மொழியில வீரமாமுனிவர் கான்ஸ்டானின் ஜோசப் பெஸ்கிங்கிறத கான்ஸ்டான் அப்படின்னா என்ன பொருள்னா அஞ்சாமை அப்படிங்கிற பொருள், சரிங்களா? என்ன மொழி? இத்தாலி, சரிங்களா? இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். கான்ஸ்டான்னா என்ன பொருள், அஞ்சாமை அப்படிங்கிறது அது எந்த மொழியில வந்துருக்குன்னா இத்தாலி மொழியில, சரிங்களா? ஓகே. அப்ப இந்த கான்ஸ்டானின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னா நமக்கு யாருக்குமே தெரியாது. அப்ப நமக்கு என்னதான் தெரியுது? வீரமாமுனிவர் அப்படிங்கிற பேர் தான் நமக்கு தெரியுது, சரிங்களா? அப்ப தமிழ் மீது பற்று கொண்ட காரணமாக தன்னுடைய பேரை வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிறார். ஆனா அவர் கான்ஸ்டானின் ஜோசப் பெஸ்கி அப்படிங்கிற பேரை ஃபர்ஸ்ட் வந்து வீரமாமுனிவர் வைக்கல. அப்ப ஃபர்ஸ்ட் அவர் என்ன பேர் வச்சிருந்தாருன்னா தைரியநாதர் அப்படின்னு வச்சிருந்தார். ஃபர்ஸ்ட் அவர் வச்சிருந்த பேர் என்னன்னா தைரியநாதர். அதுக்கப்புறமேட்டு தான் வீரமாமுனிவர்னு மாத்திருப்பார். ஏன் வீரமாமுனிவர் அப்படின்னு மாத்துவார்னா இந்த தைரியநாதர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை, சரிங்களா? சமஸ்கிருத ஒரு வார்த்தை. அப்படியே அந்த தைரியநாதர் அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையை தமிழ்ல அப்படியே மொழிபெயர்த்தோம்னா வீரமாமுனிவர் அப்படிங்கிறது, சரிங்களா? தைரியநாதர் அப்படிங்கிறது வேற பேர் கிடையாது. தைரியநாதர் சமஸ்கிருத வார்த்தையை தமிழ்ல மொழியாக்கம் பண்ணோம்னா வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? அந்த பேர் தான் அது திரும்ப வீரமாமுனிவர் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து கான்ஸ்டான் ஜோசப் பெஸ்கியா இருக்கும் இயற்பெயர். அதுக்கப்புறம் தமிழகம் வந்ததுக்கப்புறம் தமிழ் மீது பற்றுக்கொண்ட காரணமாக தன்னுடைய பேரை தமிழ்ல இருக்கணுங்கிறத தைரியநாதர் அப்படின்னு மாத்துவாரு. அதுக்கப்புறம் அதை தூய தமிழாக மாற்றணும். ஏன்னா அது வந்து சமஸ்கிருதம் கலந்த தமிழ் வார்த்தையாக இருக்கு, சமஸ்கிருதம் கலந்த ஒரு வார்த்தையாக இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த பேரை தூய தமிழ் வார்த்தையா மாத்தணும் அப்படிங்கிறதால தான் வீரமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, சரிங்களா, சாரி வீரமாமுனிவர் அப்படிங்கிற பேரை அவர் வந்து பயன்படுத்திருப்பார், சரிங்களா? இதுதான்.
அதுக்கடுத்து அவருக்கு சில பட்டங்கள் கொடுத்திருப்பாங்க. சில பட்டங்கள், சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. சரிங்களா? அதான் நம்ம நேத்தி பார்த்தோம், ஜியு போப்புக்கு என்ன பேர் பார்த்தோம்? செந்தமிழ் செம்மல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல இவருக்கு ஒரு சிறப்பு பெயர்கள் தான் இருக்கு. என்னன்னா செந்தமிழ் தேசிகர் அப்படிங்கிறது. சரிங்களா? செந்தமிழ் தேசிகர் அப்படிங்கிறது. இந்த செந்தமிழ் தேசிகர் அப்படிங்கிற வார்த்தை இந்த எதுக்காக இவர் கொடுத்திருப்பாங்க அந்த சிறப்பு பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த தேம்பாவணி அப்படிங்கிற நூலை ஏற்றிருப்பார். அதாவது அவர் நிறைய நூல்களை எழுதியிருப்பாரு. ஆனா மிக முக்கியமானது என்னன்னா தேம்பாவணி. என்னன்னா கிறிஸ்துவர்களுடைய கலை களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய அந்த தேம்பாவணி அப்படிங்கிற நூலை ஏற்றிருப்பாரு. அதுக்காக அவரு என்னன்னு சொல்லுவாங்கன்னா செந்தமிழ் தேசிகர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா வீரமாமுனிவர். அதே போல செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்மளுடைய ஜி யு போப். சரிங்களா? அடுத்து இஸ்மாத் சன்னியா இஸ்மாத் சன்னியாசி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இஸ்மாத் சன்னியாசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய துறவி அப்படிங்கிறது பொருள். சரிங்களா? இஸ்மாத் சன்னியாசி அப்படின்னா என்ன பொருள்னா தூய துறவி அப்படிங்கிறது பொருள். இதை யார் சொல்லியிருப்பா, எதுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இஸ்மாத் சன்னியாசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னது யாருன்னா சந்தா சாஹிப் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இஸ்மாத் சன்னியா இஸ்மாத் சன்னியாசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னது யாரு அப்படின்னா இந்த சந்தா சாஹிப். அதுக்கான பொருள் என்ன தூய துறவி அப்படிங்கிறது. எதுக்காக இந்த பேரை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இஸ்மாத் சன்னியாசி அப்படிங்கிறது என்ன மொழினா பாரசீக மொழி சொல். சரிங்களா? பாரசீக சொல். இது கேட்கலாம். இது இஸ்மாத் சன்னியாசிங்கிறது எந்த மொழி வார்த்தை அப்படின்னு கேட்கலாம். அது வந்து பாரசீக வார்த்தை. அந்த பாரசீக வார்த்தைக்கு தான் என்ன பொருள்னா தூய துறவி. சரிங்களா? சொன்னவர் யாரு? சந்தா சாஹிப். எதுக்காக அதை பயன்படுத்திருப்பாரு அப்படின்னா இந்த சந்தா சாஹிப்பை போய் மீட் பண்ணும் போது மீட் பண்ண போறாரு வீரமாமுனிவர். சரிங்களா? அப்ப மீட் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ரெண்டே மாசம் தான் கேப் இருக்கும். அந்த ரெண்டு மாச கேப்ல அவர் வந்து உருது மொழியை கத்துட்டு இருப்பார். சரிங்களா? எதுக்காக சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். உருது மொழியை வீரமாமுனிவர் கத்துக்கிட்டதுனால அவரை இஸ்மாத் சன்னியாசி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டுத்துக்கும் நல்லா வித்தியாசமா வரும். உருது மொழியை கத்துக்கிட்டதுனால இவருக்கு இஸ்மாத் சன்னியாசிங்கிற பேர் வந்திருக்கும். அந்த இஸ்மாத் சன்னியாசிங்கிற பேருக்கு தான் என்ன பொருள்னா, சரிங்களா, இஸ்மாத் சன்னியாசிங்கிற பேருக்கு தான் என்னன்னா தூய துறவி அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அந்த பொருள் எதுக்காக வந்தது, அதுக்கடுத்து எந்த மொழியில இருந்து வந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதே போல அடுத்து இவர் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் அகர முதலியனுடைய தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் அகர முதலியனுடைய தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் அகராதியினுடைய தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தமிழ்ல நிறைய அகர முதலி முதலினுடைய தமிழுடைய முதல் அகர முதலி, சரிங்களா, சரி, தமிழுடைய முதல் அகராதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சதுர அகராதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அகராதியை வெளியிட்டவர் யாரு அப்படின்னா இந்த வீரமாமுனிவர் தான். சரிங்களா? அதனாலதான் இவரை தமிழ் அகராதியினுடைய தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம போர்ச்சி மற்றும் லத்தீன் தமிழ் அகராதிகள்லாம் இவர் எழுதியிருப்பார். சரிங்களா? போர்ச்சி தமிழ் லத்தீன் அகராதிகள்லாம் எழுதியிருப்பார். அதனால இவருக்கு வந்து தமிழ் அகராதியின் தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மூணு பேர் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா இஸ்மாத் சன்னியாசி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதே போல தமிழ் அகராதியினுடைய தந்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதுக்கடுத்து செந்தமிழ் தேசிகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சரிங்களா? இது எந்தெந்த காரணங்களுக்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறதும் கொஞ்சம் முக்கியமான விஷயம் தான். அதுவும் இந்த தூய துறவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே போல இது செந்தமிழ் தேசிகர்ங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது யாரை குறிக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கடுத்து இவர் எந்த நாட்டுல பிறக்கிறாரு, இவனுடைய பிறப்பு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? அவர் நம்ம ஜியு போப்பை பார்க்கும்போது பார்த்தோம், அவர் என்ன கனடா சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா புக்ல வந்து பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி தப்பா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது வந்து கனடா தான் கரெக்டான பதில். சரிங்களா? அப்ப இவர் எங்கன்னா பிறப்பு பார்த்தீங்கன்னா இத்தாலியில பிறந்திருப்பாரு. சரிங்களா?
அதுக்கடுத்து தமிழகம் எப்போ வர்றாரு? நம்ம ஜியு போப் தமிழகம் எப்போ வந்தாருன்னா பத்தொன்பது வயசுக்கு அப்புறம் வந்திருப்பாரு. சரிங்களா? அதே போல இவர் எப்போ வர்றாருன்னா முப்பதாவது வயதுல வராரு. எந்த வருஷம் எந்த வயசுல வராரு? முப்பதாவது வயசுல வராரு. சரிங்களா? எந்த வருஷம் வராரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல வராரு. ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல வராரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு வருஷங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்காரு. தமிழகத்திலேயே இந்தியாவிலேயே ஒரு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இங்கேயே தான் இருக்கிறாரு. சரிங்களா? அதே போல அவர் கற்ற மொழிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். சரிங்களா? இத்தனை மொழிகளையும் கற்ற ஒரு புலமை பெற்றவராக இருந்திருப்பார். சரிங்களா? இதை மனப்பாடம் பண்ணா எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கணும். அதனால ஒரு அளவுக்கு ஆப்ஷனை பார்த்து நம்ம எலிமினேட் பண்ற அளவுக்கு நம்ம படிச்சா போதும். சரிங்களா? ரொம்பலாம் இதுல இருந்திருக்காது. அதாவது என்னன்னா கண்டிப்பா தெரியணும். அதை வந்து நம்ம ஓரளவுக்கு பார்த்தா தெரியுற மாதிரி, நம்ம மனப்பாடமா சொல்லணுங்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நான் பார்த்தா ஆப்ஷனை பார்த்தா நான் எலிமினேட் பண்ணுவேன், அந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்து தமிழ் கற்றது யாருன்னா சுப்ரதீப கவிராயர் அப்படிங்கிறது. சுப்ரதீப கவிராயர் அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சுப்ரதீப கவிராயர் தமிழ் கற்றது யார்கிட்ட அப்படின்னா சுப்ரதீப கவிராயர் அப்படிங்கிறவர். அதே போல ஜிவி போப் பார்த்துருப்பான். ஜிவி போப் யார்கிட்ட இருந்திருப்பார்? ராமானுஜ கவிராயர். இவர் யாருன்னா சுப்ரதீப கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தமிழ் கற்றிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்த காரணம். தமிழ்நாட்டிற்கு எதுக்கு வந்திருக்காங்க? தங்களுடைய சமயத்தை பரப்புறதுக்காக வந்திருப்பாங்க. சரிங்களா? சமயத்தை பரப்பணும் என்ற காரணத்துக்காக தமிழகம் வந்திருப்பாங்க. சரிங்களா? சமய திருப்பணிக்காக, சமய திருப்பணி. சரிங்களா? சமய திருப்பணினாலும் சமயத்தை பரப்புறதுனாலும் ஒண்ணுதான். சரிங்களா? அதுக்கடுத்து இதுதான் அவருடைய நூல்கள். சரிங்களா? இந்த நூல்களை நம்ம கடைசியா வந்து ஷார்ட்கட்டோட நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரே கதை மாதிரி வச்சு அந்த கதையோட ஷார்ட்கட்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இது எந்தெந்த மா நூல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது இப்போ தேம்பாவணி அப்படின்னா கிறித்துவ காப்பியம். சரிங்களா? இந்த வார்த்தை கேட்பாங்க, கிறித்துவ காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதனால அந்த மாதிரி சிறப்பம்சங்கள் இருக்கக்கூடியதை மட்டும் பார்ப்போம். சரிங்களா? தேம்பாவணி, தேம்பாவணி அப்படிங்கிறது என்னன்னா கிறித்துவ காப்பியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிறித்துவர்களுடைய கலைக்களஞ்சியம் கிறித்துவ காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே போல தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து என்ன நூல்? தொன்னூல் விளக்கம். இந்த தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற நூல் என்னன்னா ஒரு இலக்கண நூல். சரிங்களா? இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா இலக்கண நூல் அப்படிங்கிறதா. இது இலக்கண நூலா இலக்கிய நூலான்னு கேட்பாங்க. ஒரு நாலு நூல் கொடுத்துட்டு பொருந்தாது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொருந்தாதுல ஒரு மூணு நூல் இலக்கண நூலை கொடுத்துருவாங்க, ஒரு இலக்கண இலக்கிய நூலை கொடுத்துருவாங்க. ஒரு மூணு இலக்கண நூல் ஒரு இலக்கிய நூல் அப்படிங்கிற கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால அது எந்த வகையை சேர்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து சக சதுர அகராதி, தமிழனுடைய முதல் அகராதி. சரிங்களா? சரிங்களா? தமிழனுடைய முதல் அகராதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழனுடைய முதல் அகராதி என்னன்னா சதுர அகராதி. அந்த சதுர அகராதியை எழுதினவர் யாருன்னா நம்மளுடைய வீரமாமுனிவர். சரிங்களா? அதுக்கடுத்து வேதியர் ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும். அதுக்கடுத்து கொடுந்தமிழ் இலக்கணம். இந்த கொடுந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறதும் ஒரு இலக்கண நூல். அதே போல பரமார்த்த குரு கதைகள், இது ரொம்ப முக்கியமானது, ஓல்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பரமார்த்த குரு கதைகள் அப்படிங்கிறது எந்த என்ன வகையான நூல், எந்த வகை நூல் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து என்னன்னா நகைச்சுவை நூல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா நகைச்சுவை நூல். எந்த வகை நூல்னா நகைச்சுவை நூல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கடுத்து கித்தேரி அம்மாள் அம்மானை, அதுக்கடுத்து திருக்காவலூர் கலம்பகம். சரிங்களா? இது ரெண்டுமே என்னன்னா அம்மானைங்கிறதும் கலம்பகம் அப்படிங்கிறதும் என்ன நமக்கு தெரியும், சிற்றிலக்கிய வகைகள். மொத்தம் தொண்ணூத்தி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்கு. தொண்ணூ எத்தனை வகையான சிற்றிலக்கியங்கள் சொல்லுவோம்? தொண்ணூத்தி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த தொண்ணூத்தி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணுதான் கலம்பகம், அதுக்கப்புறம் அம்மானை அப்படிங்கலாம். சரிங்களா?
இது இல்லாம கடைசியா ஒருத்தர் யாருன்னா திருக்குறள். சரிங்களா? திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யாருன்னா நம்மளோட ஜியு போப். அதே போல லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தவர் யாருன்னா நம்மளுடைய வீரமாமுனிவர். திருக்குறள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நூத்தி ஏழு மொழிகள்கிட்ட மொழிபெயர்த்திருக்காங்க. சரிங்களா? நூத்தி ஏழு மொழிகள்கிட்ட மொழிபெயர்த்திருக்காங்க. ஒரு சில புத்தகங்கள்ல நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்ப திருக்குறள் அப்படிங்கிறத லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். சரிங்களா? அவரு நமக்கு திருக்குறள் அப்படிங்கிறது அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பாடல்களா பிரிச்சிருப்பாங்க. அதுல வீரமாமுனிவர் பார்த்தீங்கன்னா அறம் மற்றும் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு அதிகாரங்களை மட்டும், இரண்டு பாலை மட்டும் எடுத்து மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? முப்பால் அப்படின்னு சொல்லுவோம். அதுல அறம், பொருள் மற்றும் அந்த அறம் பொருளை மட்டும் ரெண்டுத்தையும் எடுத்து வீரமாமுனிவர் வந்து லத்தீன்ல மொழிபெயர்த்திருப்பாரு. சரிங்களா? எந்த மொழியில? லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பாரு. அறம் பொருளை மட்டும். சரிங்களா? இன்பத்து பாலை எடுத்திருக்க மாட்டாரு. அறம் பொருள் மட்டும்தான் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பாரு. அது ரொம்ப முக்கியமானது. எந்தெந்த பால் அப்படின்னு கேட்பாங்க. எந்த பால், அதாவது அறம் பொருள் அப்படிங்கிற இரண்டு பால்கள் மட்டும்தான். சரிங்களா? அதுக்கு அடுத்து இவர் வந்து வீரமாமுனிவரை ரொம்ப முக்கியமா குறிப்பிடுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளுடைய தமிழ்ல நிறைய எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருப்பார். தமிழ்ல நிறைய எழுத்து சீர்திருத்தங்கள் பண்ணியிருப்பார். நம்ம இது வந்து ஒரு ஓல்டு கொஸ்டினாவே இருந்திருக்கேன்னா, தமிழ் மொழியில எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவங்களா யாராருன்னு கேட்பாங்க. ஒண்ணு வீரமாமுனிவர் செஞ்சிருப்பாரு. அதே போல பிற்காலத்துல பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் செஞ்சிருப்பாங்க, ஈவே ராமசாமி அவர்கள் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? இப்ப ரெண்டு பேரும் தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர்கள் முக்கியமான, அதாவது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அதுல ஸ்கூல் புக்ல இருக்கிறதுல. சரிங்களா? ஒண்ணு வீரமாமுனிவர் இருக்கும், இன்னொன்னு வந்து நம்மளுடைய ஈவேரா. சரிங்களா? ஈவே தந்தை பெரியார் அவர்கள் இருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் வீரமாமுனிவர். அதே போல என்னென்ன எழுத்துக்கள் எல்லாம் சீர்திருத்தம் செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்த ஆங்கிற நெடில் எழுத்து, ஏங்கிற நெடில் எழுத்துல எல்லாம் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சிருப்பாரு. அதே போல கே கேங்கிறதெல்லாம் அந்த ரெட்டை சுழி ஒத்த சுழின்னு சொல்றோம் இல்லையா, ரெட்டை சுழி ஒத்த சுழி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் இந்த மாதிரியான வழி வடிவங்கள்லாம் தமிழ்ல வந்து அறிமுகப்படுத்தினவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். சரிங்களா? இதனால தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானது என்னன்னா தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அவர் யாருன்னா வீரமாமுனிவர். சரிங்களா? அதுக்கடுத்து அவருடைய நூல்கள்லாம் பார்த்தோம். அதுல தேம்பாவணி அப்படிங்கிற நூலை பத்தி ரொம்ப முக்கியத்துவமா பார்க்கணும். சரிங்களா? முக்கியத்துவம் கருதி அதை பார்க்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல புது புக்கா இருக்கட்டும் பழைய புக்லையா இருக்கட்டும் தேம்பாவணி அப்படிங்கிற நூலை பத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த தேம்பாவணியில இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை, பாடலை நம்ம பார்க்க போறதில்ல, தேம்பாவணியில இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம பார்க்க போறதில்ல, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை மட்டும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப தேம்பாவணி, தேம்பாவணிங்கிறத எப்படி பிரிச்சுக்காங்கன்னா தேம்பா கூட்டல் அணி, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, இது ரெண்டுமே கரெக்ட் தான். சரிங்களா? அப்ப இப்படி பிரிக்கும் போது தேம்பா கூட்டல் அணிங்கிறதுக்கும் தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்குமான பொருள் வேறுபாடு. அதாவது பிரிக்கலாம், இப்படியும் பிரிக்கலாம், இப்படியும் பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணினும் பிரிக்கலாம், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவும் பிரிக்கலாம். ரெண்டுமே கரெக்ட் தான். சரிங்களா? ஆனா ஒவ்வொன்றுத்துக்குமான பொருள் வேறுபாடு இருக்கும். என்ன பொருள் வேறுபாடு அப்படின்னா, தேம்பா அப்படின்னா தேம்புதல் அப்படின்னா வாடுதல் அப்படின்னு அர்த்தம். தேம்புதல் அப்படின்னா வாடுதல் அப்படின்னும். அப்ப இங்க தேம்பா அப்படிங்கிறத சொல்றாங்க, எதிராக இருக்கு. சரிங்களா? அப்ப எதிராக இருக்குதுங்கிறப்ப வாடாத மாலை. சரிங்களா? வாடாத மாலை. இங்க தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா தேன்றது தேனை குறிக்குது. தேன் போன்ற, பாங்கிறது இங்க பாடல், பாடல் தான் வந்து பாங்கிறது பாடல் அப்படிங்கிற ஒரு பொருளையும் வரும். சரிங்களா? அப்ப பாங்கிறது இங்க பாக்களை குறிக்குது. தேன் போன்ற பாக்களை ஆஹ் பாக்களால் ஆன அணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? தேன் போன்ற பாக்களை உடைய அணி அப்படின்னு சொல்லி இதுக்கான பொருள். சரிங்களா? தேன் கூட்டல் பா கூட்டல் அணிங்கிறது தேம்பா அணி, தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை அப்படிங்கிற பொருள். இந்த தேம்பா கூட்டல் அணினா என்ன பொருள், தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா என்ன பொருள் தெளிவா பார்க்கணும். ஏன்னா ஆஹ் மேல கொடுத்துருவாங்க, அதாவது கூட்டுல ஒரு மூணு கூற்று கொடுத்துட்டு முதல் கூட்டுல தேம்பாவணிங்கிற நூலை இயற்றினவர் வீரமாமுனிவர், அதுக்கப்புறம் இது வந்து மூன்று காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்லிட்டு கூற்று ஒண்ணுல கொடுத்துருவாங்க. ரெண்டாவது கூட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா தேம் தேம்பா கூட்டல் அணினா தேன்பா தேன் தேம்பா கூட்டல் அணி சிக்கோல்ட்டு தேன் போன்ற பாக்களை உடைய அணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்ப அது தப்பு அந்த கூற்று. ஏன்னா தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை அப்படிங்கிறதான் பொருள். சரிங்களா? அதனால இந்த பொருளும் நமக்கு ரொம்ப முக்கியம். இதை மட்டும் நம்ம பிரிச்சு பார்க்கறத மட்டும் பார்த்துட்டு போயிடக்கூடாது, இதுவும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுக்கு அடுத்து இந்த தேம்பாவணி அப்படிங்கிற காப்பியம் பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்களை உடையது. இது எத்தனை காண்டங்களை உடையதுன்னு கேட்பாங்க. எத்தனை காண்டங்களா? மூன்று காண்டங்கள். மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்று பதினைந்து பாடல்கள். சரிங்களா? மூன்று காண்டம் முப்பத்தி ஆறு, அதுக்கடுத்து மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்கள். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. மூணு முப்பத்தாறு மூ முப்பத்தாறு பதினஞ்சு. சரிங்களா? மூணு முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு பதினஞ்சு. சரிங்களா? ஓகே. அடுத்து இதனுடைய பாட்டுடை தலைவன் யார்? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியா கேட்டிருப்பாங்க. சரிங்களா? யாருன்னா யோசோப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த யோசோஃபினுடைய இன்னொரு பேர் தான் வளன். சரிங்களா? சூளையப்பர் அப்படிங்கிறது. சரிங்களா? யோசோஃபு, வளன், யோ சூளையப்பர் இது எல்லாமே ஒரே பேர் தான். யாரு இவங்க அப்படின்னா இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையினுடைய பேர் தான் யோசோப், வளன், சூளையப்பர் அப்படிங்கலாம். சரிங்களா? இது எல்லாமே ஒரே ஆளை தான் குறிக்கக்கூடியது. சரிங்களா? குரூப் ஃபோர்லயே இதே தான் கேட்டிருந்தாங்க. சரியா தவறானதை கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல இதுல எது தவறானதுன்னு கொடுத்துட்டு நாலாவதா ஒரு ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அப்ப யோசோப், வளன், சூளையப்பர் மூணுமே ஒரே ஆளை தான் குறிக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கு அடுத்து கிறிஸ்துவர்களுடைய கலைக்களஞ்சியம் என பொதுவாக அழைக்கப்படுகிறது. சரிங்களா? தேம்பாவணி அப்படிங்கிற நூலை பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா கிறிஸ்துவர்களுடைய கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுக்கடுத்து அதுக்கடுத்து இந்த மாதிரியான சேவைகள் எல்லாம் தமிழகத்திலேயா இருக்கட்டும் இந்திய அளவுலையா இருக்கட்டும் அவர் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அப்படி மேற்கொண்டுட்டு இருக்கும்போது அவரு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல வந்து மரணம் அடைகிறார். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல வந்து மரணம் அடைகிறார். நமக்கு தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமையாக அந்த வீரமாமுனிவர் எப்ப இருக்கிறாருன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இறக்குறாரு. சரிங்களா? அப்ப இவர் எந்த இடம் எந்த இடத்துல இறக்குறாரு அப்படின்னா மறைவு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு எந்த இடத்துலனா அம்பலக்காடு அப்படிங்கிற இடம். சரிங்களா? எங்கன்னா அம்பலக்காடு. அவர் நம்ம பார்த்தோம் ஜி போப் அவங்களுடைய இங்கிலாந்துல போய் இறந்துருவாரு. அப்ப இறங்கும் போது இறக்கும் போது என்ன சொல்லுவாரு, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த பக்கம் திருவாசகத்தையும் இங்கே திருக்குறளையும் என்னுடைய கல்லறையில வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதே போல இவர் ஆனா எங்க இறக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான் அம்பலக்காடு அப்படிங்கிற பகுதியில இறக்குறாரு. சரிங்களா? தமிழ்நாட்டுல உடைய அம்பலக்காடு அப்படிங்கிற பகுதியில இறக்குறாரு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இவரை பத்தி புகழ்ந்து சில வரிகள் சொல்றாங்க. என்னன்னா யார் சொல்றாங்கன்னா ராப்பி சேது பிள்ளை. சரிங்களா? ராப்பி சேது பிள்ளை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக மிளிர்கிற காட்சியளிக்கிறது. சரிங்களா? தேம்பாவணியும் காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக விளங்குகிறது.
சதுரகராதி முத்தாரமாக மிளகு மிளிர்கிறது. சரிங்களா? இதெல்லாம் சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க, ராப்பி சேதுப்பிள்ளை. அதே போல வீரமாமுனிவரை தமிழ் புலவர்கள் ஒருவர் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க, அதுவும் ராப்பி சேதுப்பிள்ளை. சரிங்களா? இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கூற்றுகள். இந்த ரெண்டு கூற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்றுகள், நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? அது என்னன்னா ராப்பி சேதுப்பிள்ளை தேம்பாவணி, காவலூர் கலம்பகம் போன்றவை கதம்ப மாலையாக மிளர்கிறது. தொன்னூல் தொன்னூல் அது தொன்னூல் பொன்னூலாக விளங்குகிறது. சதுராகராதி முத்தாரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா ராப்பி சேதுப்பிள்ளை. அதே போல வீரமாமுனிவரை தமிழ் முனிவர்கள் ஒருவர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராப்பி சேதுப்பிள்ளை தான். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா நம்மளோட நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த ஷார்ட்கட். சரிங்களா? அந்த நூலின் ஒரு நூல் இருக்குன்னா அவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நூல்கள் இருக்கு. அந்த எட்டு நூல்களை ஒரு கதை மாதிரி சொல்றேன். அந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம எழுத போறது கிடையாது, டிஸ்கிரிப்டிவா நம்ம போயிட்டு எழுத போறது கிடையாது. அப்ப நம்ம அதுல இருக்கிறத நம்ம கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் தான் பண்ண போறோம். அப்ப நமக்கு அந்த வார்த்தையை பார்த்தா நமக்கு தெரிஞ்சா போதும். சரிங்களா? அதனால என்ன பண்ணுவோம், ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுப்போம். கதை மாதிரி ஞாபகம் வச்சுட்டு அந்த அதுக்கப்புறம் நீங்க அதை திரும்ப திரும்ப பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னா தேம்பாவணி, அதுக்கடுத்து சதுரகராதி, அதுக்கடுத்து தொன்னூல் விளக்கம், அதுக்கடுத்து வேதியியல் ஒழுக்கம், கொடுந்தமிழ் இலக்கணம், பரமார்த்த குருகதை, கித்தேரி அம்மாள் அம்மானை, அதுக்கடுத்து திருக்காவலூர் கலம்பகம். இதெல்லாம் அவருடைய நூல்கள். சரிங்களா? இதுல ஏதாவது நமக்கு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கால்டுவெல்லாம் வருவாரு, அதுக்கடுத்து வீரமாமுனிவர் இருக்காரு, இன்னும் நிறைய பேர்லாம் வராங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் யாருடைய நூல் அப்படிங்கிறத குழப்பம் இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன ஷார்ட் ஷார்ட்கட். சரிங்களா? இப்ப தேம்பாவணி, தேம்பாவணிங்கிறதுல இந்த நம்ம ரெட் கலர்ல குறிச்சு மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, இதை மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த பின்னாடி இருக்க வார்த்தையெல்லாம் விட்டுருவோம். அந்த கதையில இந்த ரெட் கலர்ல இருக்கிற மட்டும் தான் நம்ம கதையில நம்ம டிராவல் பண்ண போறோம். சரிங்களா? சரி, இதுல இந்த பாவலருடைய நெடில எழுதுருவோம். பவனி அப்படிங்கிற பொண்ணு, பவனி அப்படிங்கிற பொண்ணு சதுரமான ஒரு பெட்டி எடுத்துட்டு வராங்க. பவனி அப்படிங்கிற பெண்ணு சதுரமான ஒரு தொன்மையான பெட்டி எடுத்துட்டு வராங்க. பவனி சதுரமான ஒரு சதுர வடிவத்துல ஒரு தொன்மையான பெட்டி எடுத்துட்டு வராங்க. அந்த பெட்டியில என்ன இருக்குன்னா வேதியியல் சார்ந்த ஒரு நூல் இருக்கு. அந்த வேதியியல் சார்ந்த நூல் எந்த மொழியில இருக்குன்னா தமிழ் மொழியில இருக்கு. அதனால எடுத்துட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய தமிழ் ஆசிரியர் குருவிட்ட வந்து காட்டுறாங்க. தமிழ் ஆசிரியர்னா குருவிட்ட வந்து காட்டுறாங்க. அந்த குரு கேட்கிறாரு, ஏது உனக்கு எங்க கிடைச்சது அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா அம்மா கூட அம்மா கூட காவலுக்கு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா இன்னொரு வாட்டி அந்த ஷார்ட்கட்டை பார்ப்போம். பவனி அப்படிங்கிற பொண்ணு சதுர வடிவத்திலான ஒரு பெட்டி எடுத்துட்டு வராங்க. அந்த பெட்டி எப்படி இருக்குன்னா தொன்மையான ஒரு பெட்டியா இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள வேதியியல் நூல் இருக்கு. அந்த வேதியியல் நூல் என்ன மொழியிலான நூல் அப்படின்னா தமிழ் மொழியிலான நூல். சரிங்களா? அப்ப அந்த தமிழ் மொழியிலான நூல் எடுத்துட்டு போய் தன்னுடைய குரு ஆசிரியர்கிட்ட போய் காட்டும் போது அவர் ஏதுன்னு கேட்கிறாரு. அப்ப என்னுடைய அம்மா கூட காவலுக்கு போனப்ப கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் இதுக்கான ஒரு ஷார்ட்கட். சரிங்களா? இது வீரமாமுனிவனுடைய நூல்கள். இதை தவிர திருக்குறள் மட்டும் இருக்கும். நமக்கு திருக்குறள்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அதுல என்ன நம்ம திருக்குறளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த மொழியில மொழிபெயர்த்தார், லத்தீன் மொழியில. அப்ப லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கும் போது முப்பால்ல எத்தனை இதை வந்து மொழிபெயர்த்திருப்பார் அப்படின்னா அறம் பொருள் அப்படிங்கிற ரெண்டை மட்டும் தான் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. இன்பத்து பால மொழிபெயர்த்திருக்க மாட்டாரு. சரிங்களா? அப்ப அது மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும். மீதி அந்த ஷார்ட்கட் தான். பவனி சதுர வடிவத்திலான ஒரு தொன்மையான ஒரு பெட்டி எடுத்துட்டு வரா. அந்த பெட்டியில வேதியியல் நூல் இருக்கு. அந்த வேதியியல் நூல் என்ன மொழியில இருக்குன்னா தமிழ் மொழியில இருக்கு. அப்ப தமிழ் மொழி நூல் எடுத்துட்டு போய் தன்னுடைய தமிழ் ஆசிரியர் தன்னுடைய குருவிட்ட போய் காட்டுறாங்க. குருவிட்ட காட்டும் போது ஏது உனக்குன்னு கேட்கும்போது அம்மா கூட காவலுக்கு போனப்ப கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் இதுக்கான ஷார்ட்கட் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப இன்னைக்கு வீரமாமுனிவர் அவர்களை பத்தி நம்ம தெளிவா பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம பார்த்தாலே போதுமானது. நிறைய ரொம்பவும் வெளியில இருந்து போகணும். சரிங்களா? இதுல வெளில இருந்து போகாம இல்ல, ஒரு சில பாயிண்ட்லாம் வெளில இருந்து தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அதெல்லாம் வெளில இருந்து எடுத்திருக்கோம். அதே போல இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம். சரிங்களா? அடுத்த வீடியோல நம்ம இன்னொரு ஷார்ட்கட்டோட அடுத்த ஒரு தலைவரோட நம்ம மீட் பண்ணுவோம். சரிங்களா? Thank you.